ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். குரு பெயர்ச்சி என்றைக்கு ஆகிறது என்றால், குரோதி வருடம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலத்தில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய திதி அஷ்டமி திதி, அன்றைய நட்சத்திரம் திருவோணம். சுமார் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் மேஷராசியில் இருந்து ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதாவது ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் வரப்போகிறது என்பதை குருவினுடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் சஞ்சரிக்கக்கூடிய ரிஷபத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அதனுடைய பலன்களையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். நீங்கள் உங்களுடைய ராசிக்கு மட்டும் பார்க்காமல், உதாரணமாக நீங்கள் மேஷ ராசியாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம். மேஷ ராசிக்கும் பாருங்கள், சிம்ம லக்னத்திற்குண்டான சிம்ம ராசியும் பாருங்கள். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் சரியாக ஒத்து வரக்கூடியதாக அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து பலனடையுங்கள். சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த ஓராண்டுகளாக உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு கூட ஒன்பதில் இருந்தார். ஒன்பதில் இருந்தது மிக மிக அற்புதமான பலன்களை தந்திருப்பது என்பது உண்மைதான் பலருக்கு. அதே வேளையில் ஒரு சில சங்கடங்களையும் கொடுத்தார். குறிப்பாக ரெண்டாம் வீட்டிற்கு அவர் எட்டில் மறைந்த காரணத்தினால் குடும்பத்தில் சலசலப்பு, போதிய அளவு வருமானம் இல்லை, பொருளாதார தங்க தடை, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தது. குரு ராசியை பார்த்ததினால் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லை. கேட்ட இடத்தில் பணமும் கிடைத்தது. ஆனால் கடனும் ஏற்பட்டது என்பதே உண்மை. அதே வேளையில் நாலாம் வீட்டிற்கு ஆறிலே மறைந்த காரணத்தினால் பலருக்கு உடல் நலத்தில் சங்கடங்கள், வைத்திய செலவு ஏற்பட்டது, தாயாருக்கு பிரச்சனை, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக பலருக்கு சிக்கல்கள், போட்டி பொறாமைகளும் இருந்தது. பத்தாம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருந்தால் தொழிலதிபர்களுக்கு தான் தொழிலை மிக பெரிய அளவிலே நடத்த முடியவில்லை, தங்கு தடையும் வேலையாட்கள் பிரச்சனையும் இருந்தது என்பது கடந்த கால உண்மை. அதாவது ஒரு கிரகம் நல்ல இடத்தில் இருந்தால் மட்டும் நல்லா எல்லா விதமான நல்ல பலன்களும் செய்யும் என்பது எதிர்பார்க்க முடியாது. எந்தெந்த வீட்டிற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைகிறார்களோ அந்தந்த வீட்டிற்கு சங்கடங்களை தருவார் என்கின்ற அனுபவத்தின் மூலமாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த ஒன்பதில் குரு இருந்தும் இப்படிப்பட்ட சங்கடங்களை எல்லாம் அனுபவித்ததும் அனுபவத்தில் உண்மை. இவர் இப்பொழுது பத்திலே வர இருக்கிறார். இந்த பிரச்சனைகளெல்லாம் நீக்கி நல்ல பலன்களை அளிப்பாரா என்பது சிம்மராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பது நியாயம்தான். அவர் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் தரப்போகிறார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம்.
பொதுவாக பத்திலே வந்தால் பதவி போய்விடும் என்கின்ற ஒரு வாசகம் உண்டு. ஆனால் அவர் உங்களுடைய ராசிக்கு வெறும் எட்டு குடையவராக மட்டும் இருந்தால் பத்தை பதவி போகும் என்பதை எதிர்பார்க்கலாம். பதவியில் சங்கடம் வரும் என்பதும் உண்மையாகும். அதே வேளையில் அவர் ஐந்து குடையவராகவும் இருக்கின்றார். நின்ற இடத்திற்கு பதினொன்று குடையவராகவும் இருக்கின்றார். அதே வேளையில் நின்ற இடத்திற்கு எட்டு குடையவரும் உங்களுடைய ராசிக்கு அவர் எட்டு குடையவராக இருப்பதினால் ஒரு சில சங்கடங்களை அவர் தருவார். ஆனால் அவர் ஆரம்பத்திலே நிச்சயமாக தரமாட்டார். அவர் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சந்திரன் சாரத்தில் சஞ்சரிக்கும் பொழுது மட்டுமே அந்த எட்டு கூடிய சங்கடங்களை பதவியில் இருப்பவர்களுக்கும் சரி அரசியல்வாதிகளுக்கும் சரி தருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஆரம்பத்தில் அதை தரமாட்டார். அடுத்து வரக்கூடிய சில மாதங்கள் கழித்து பல விதமான நல்ல பலன்களை தருவார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய பலனையும் நின்ற இடத்திற்கு பதினோராம் வீட்டு வெற்றியினுடைய பலனையும் நிச்சயமாக தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். பத்தில் வந்ததுமே எல்லாமே முடிந்துவிடும், கெடுதலாகிவிடும் என்பது கற்பனையாக நீங்கள் யாரும் நினைத்துவிடக்கூடாது. காரணம், ஐந்து ஒன்பது கூடியவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்துல யோகத்தை கட்டாயம் செய்வார்கள். அதனால் பத்தாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில சங்கடங்களையும் போட்டியும் போராமையும் வம்பு வழக்குகளையும் மன உளைச்சலையும் கொடுத்தாலும் அதிர்ஷ்டத்தையும் பெரிய வெற்றியும் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக பத்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் முதலில் எதை செய்வார், பிறகு எதை செய்வார் என்ற ஆராய்ச்சி பிரகாரம் அவர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஜூன் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு ஏறி நின்றால் அப்பொழுது விரையாதிபதி சாரத்தை அவர் வாங்குவார், வகரப்படுவார். அந்த காலத்தில்தான் எட்டுக்கூடிய பலன்களை அவர் செய்வாரே தவிர மற்ற காலகட்டத்தில் ஐந்தும் பதினொன்றும் நிச்சயமாக வேலை செய்யும். அதன் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பெரிய வெற்றிகளும் நிச்சயமாக உங்களுக்கு வரும் என்பதே சிம்மராசிக்காரர்களுக்கு பத்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் செய்யக்கூடிய அற்புதமான பலன்களாக நிச்சயமாக அமையும் என்பதை நீங்கள் நம்பலாம். இப்பொழுது அவருடைய பார்வையின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களாம் வரப்போகிறது என்பதையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார். அவர் நட்சத்திர குரு பகவான் அங்கே சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திர சாரங்கள் இருக்கின்றது. அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் அந்த நட்சத்திர சாரங்களின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் தரப்போகிறார் என்பது இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் நாலு ஏழு கூடையவராக இருப்பதினால் தனஸ்தானத்துக்கு தனகாரகன் குரு பார்வை கிடைப்பதினால் அதுவும் தனக்கு ஒன்பதிலே இருந்து பார்ப்பதினால் பொருளாதார பெரிய வளர்ச்சி உண்டாகும். பல வகையில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் வளர்வீர்கள். பொன் பொருட்கள் வீட்டில் சேரும். வீடு கட்டக்கூடிய உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். காரணம், ரெண்டாம் வீட்டிற்கு அவர் நாலு கூடியவர் என்பதால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், ஆபரண சேர்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுப நிகழ்வு நடப்பது, சுப நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்று குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் என்று சகல விதமான நன்மைகளும் குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைப்பதனால் எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடைபடுவதற்குண்டான வழியும் பிறக்கும். தனவாய் வந்து வரு அதிகமாக வருவதால் கடன் இருப்பவர்கள் அந்த கடனை நீங்கள் முற்றிலுமாக கொடுத்துவிட்டு பைசல் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம் என்பதே ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் உடைய பார்வை செய்யக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைகின்றது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். குரு பகவானுடைய பார்வை அடுத்ததாக நாலாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. அந்த நாலாம் வீட்டிற்கு குரு பகவான் ரெண்டு ஐந்து கூடையவராக இருப்பதினால் நாலாம் வீடு வலிமை அடைகின்றது. சனியும் அந்த வீட்டை பத்தாம் பார்வையாக பார்க்கின்றார். ஒரு பக்கம் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர்ப்பும் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளுங்கள். நேரடியாக யாரிடத்திலும் நீங்கள் பதிலுக்கு பதில் மோத வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் எதையும் நீங்கள் சமாளித்து விடலாம். நாலாம் வீடு வலிமை அடைகின்றதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக படிக்கலாம். கடந்த காலத்தில் அரியர்ஸ் ஏதாவது வைத்திருந்தாலும் அதை நீங்கள் எழுதி பாஸ் செய்து விடலாம். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய தாய்க்கும் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், கனவுகள், ஆசைகள் நிறைவேறும். பலருக்கு புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் புதிய இடத்திற்கு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இடப்பெயர்ச்சிகளும் உண்டாகும். பலருக்கு நீண்ட நாட்காக வாங்க நினைத்த இடங்களும் வாகன வாகனங்களும் வாங்கலாம். அதற்கு கடன்களும் உண்டாகும். அதற்கு சனியினுடைய பார்வை கடன் அந்த அந்த கடனும் உண்டாகும். அந்த கடன் வாங்குவதற்கு சனியினுடைய பார்வை ஒரு காரணமாக அமையும். காரணம், உங்களுடைய ராசிக்கு சிம்மத்துக்கு அவர் ஆறு கூடியவர், நாலாம் வீட்டை பார்ப்பதனால் கடனும் கொடுப்பார். குரு பகவானுடைய பார்வை வாங்குவதால் அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். எல்லோ ஏதோ ஒரு வகையில் இந்த ஓராண்டுகள் ஓராண்டுக்கு குரு பகவானுடைய பார்வை நாலாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நாலாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் உடல் ஆரோக்கியம் உட்பட வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் உட்பட சகல விதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக சிம்மராசிக்கு குரு பகவானுடைய பார்வை ஆறாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. ஆறாம் வீட்டு அதிபதி ஏழில் இருக்கின்றார். ஆறாம் வீட்டிற்கு குரு பகவான் பன்னெண்டு மூணு கூடியவர் என்பதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக ஒரு சில சங்கடங்களும் வரலாம், வீண் விரைய செலவுகளும் வரலாம், பயணங்களும் வரலாம். அது தேவையற்ற பயணங்களாக இருக்கலாம். அதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக எது தேவையோ எது தேவையில்லையோ அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படும். அது கடல் கடந்த பயணங்களாகவும் வெளியூர் பயணங்களாக அமையலாம். அது சாதகமாக பாதகமாக என்று தீர ஆராய்ந்து அந்த பயணங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இயற்கையான சுபகிரகம் குரு பகவான் அந்த ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் ஆறாம் வீட்டு பலன்கள் அதிகமாகும். அது மட்டுமில்லாமல் அந்த வீட்டிற்கு அவர் பன்னெண்டு கூடியவர் என்பதனால் தேவையற்ற வீண் பயணங்களும் வீண் விரைய செலவுகளும் வருவதால் பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது என்பதே குரு பகவான் பார்வை ஆறாம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக அமைகின்றது. இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் குரு பகவான் பத்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்யப் போகிறார் என்பதை பார்க்கலாம். ராசிக்கு பார்த்துவிட்டோம், ரெண்டாம் வீட்டிற்கு பார்த்துவிட்டோம். மூன்றாம் வீட்டிற்கு அவர் மூணு ஆறு கூடியவராகி தனக்கு எட்டிலே மறைவதனால் இளைய சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடங்கள் அவர்கள் மூலமாக வரும். அதே வேளையில் அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வரும். மூன்றாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டையும் மூன்றாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டையும் பார்ப்பதினால் இளையவருடைய வாழ்வும் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் கூடும் என்பதே உண்மையாகும். பலருக்கு நண்பர்களிடத்திலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பகமை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது.
உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டை பார்த்து விட்டோம். ஐந்தாம் வீட்டிற்கு குரு பகவான் ஒன்று நாலு கூடியவராகி ஐந்துக்கு ஆறிலே மறைவு என்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. பிள்ளைகள் குடும்பத்திற்காகவோ இல்லை குடும்ப தேவைக்காகவோ படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். குடும்பத்திற்காக பிள்ளைகள் பிரிவதே பிரிவதே என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அவர்களை நீங்கள் அனுப்பி வைத்தால் பெரிய வெற்றியோடு அவர்கள் கட்டாயம் திரும்பி வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைத்து பெரிய சம்பாத்தியம் செய்ய செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். நீங்கள் தாராளமாக பிள்ளைகள் வேலைக்கு அனுப்பலாம், கல்விக்காக அனுப்பலாம். அதே வேளையில் ஐந்தாம் வீட்டிற்கு ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் பிள்ளைகளுக்கு சுப செலவுகளும் காத்திருக்கிறது. அது அவரவர் வயதிற்கேற்ற அளவிலே அந்த சுப விரயங்களும் கட்டாயம் அமையலாம். ஆறாம் வீட்டை பார்த்து விட்டோம். உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கு குரு பகவான் ரெண்டு பதினொன்று கூடியவராகி ஏழுக்கு நாலிலே இருப்பதனால் கணவன் வகையிலேயோ மனைவிகளையோ சரியான வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமாக நல்ல வேலை வாய்ப்புகள் உண்டாகும். பொருளாதார மேம்பாடு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே நிச்சயமாக கை கொடுக்கும். எட்டாம் வீட்டிற்கு குரு பகவான் ஒன்று பத்து கூடியவராகி எட்டுக்கு மூணிலே மறைவதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய கேடு கெடுதல்களும் வம்பு வழக்குகளும் சங்க சங்கடங்களும் மான மா மான அவமான பிரச்சனைகளும் உங்களை அண்டாது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒன்பதாம் வீட்டிற்கு ஒன்பது பன்னெண்டு கூடியவராகி ஒன்பதுக்கு ரெண்டிலே இருப்பதினால் பிதிர்ராஜ சொத்துக்கள் மூலமும் தந்தையினுடைய ஆதரவும் முழு அளவிலே கை கொடுக்கும். தெய்வ கடாட்சமும் பூரணமாக கை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் மகானுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. பத்தாம் வீட்டை பார்த்து விட்டோம். பதினோராம் வீட்டிற்கு ஏழு பத்து கூடியவராகி தனக்கு பன்னெண்டிலே மறைவதினால் கணவன் வகையிலும் தொழில் வகையிலும் சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. மன கணவனுக்கோ மனைவிக்கோ தேவையான பொருட்களை ஆடை ஆபரணங்களை வாங்கி தரலாம். வெளியூருக்காகவோ வெளியூர் பயணங்களுக்காக படிப்புக்காக வேலைக்காக தொழிலுக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏதோ ஒரு வகையில் கை கொடுக்கும். அது சுபவிரயங்களாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் அமையும். பன்னெண்டாம் வீட்டிற்கு குரு ஆறு ஒன்பது கூடியவராகி பன்னெண்டுக்கு பதினொன்றிலே இருப்பதினால் ரெண்டு மாதம் கழித்து, அதாவது ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பயனுள்ளதாகவும், இல்லையற்றால் தேவையற்ற அலைச்சல் திருச்சலாக இருக்கலாம் என்பதையும் கவனத்தில் கொண்டு எது தேவை எது தேவையில்லை என்பது ஆராய்ந்து நீங்கள் கட்டாயம் முடிவெடுக்கலாம் என்பதே. குரு பகவான் பத்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அளிக்கக்கூடிய பலன்களாகும். அவர் நின்ற இடத்த பலனையும் அவருடைய பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை அளிப்பார் என்பதை பார்த்தோம். அவர் சிம்மராசியினுடைய நட்சத்திரமான கிருத்திகை சூரிய நட்சத்திரத்திலே ரெண்டு மாத காலம் சஞ்சரிப்பார். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடமும் வராது. பெரிய அளவிலே கட்டாயம் உங்களுடைய தகுதி தராதரம் உயரும் என்பது உண்மை. அதே வேளையில் ரெண்டு மாதம் ஜூலை பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி சந்திரன் சாரத்தில் சஞ்சரிக்கும் போது அந்த காலகட்டத்தில் குரு பகவான் வக்ரம் ஆவார். அந்த காலகட்டத்தில் எதிலும் நிதானமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சியை தடுக்க வேண்டும். வீண் விரய செலவுகளும் தேவையற்ற பயணங்களும் இருக்கும். எதிலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை நிதானித்து செயல்பட வேண்டும். தாயாருடைய உடல் நலத்திலும் உங்களுடைய உடல் நலத்திலும் கூடுதல் அக்கறை கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிப்பார். அவர் நாலு ஒன்பது கூடிய சாரம் என்பதனால் தெய்வ கடாட்சம், பாக்கியம், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் ஆரோக்கியம், தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேற்றுவது, சகல விதமான சௌபாகியங்களும் தரக்கூடிய அம் வகையிலே கடைசி இரண்டு மாதங்கள் உங்களுக்கு நிச்சயமாக குரு பகவான் தருவார் என்பதே உண்மையாகும். ஆக குரு பகவான் பத்திலே வந்துட்டாரே வந்துவிட்டாரே எல்லா வகையிலும் சங்கடங்கள் தந்து பிடுங்கி விடுவாரே என்ற கவலை உங்களுக்கு தேவையில்லை. அதனால தான் இவ்வளவு விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். ஒரு சில சங்கடங்கள் ஆரம்பத்திலே முதலில் சொன்னது போல வந்தாலும் பல விதமான நன்மைகளும் சாதனைகளும் யோகங்களும் காத்திருக்கிறது. பத்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய சாரங்களின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் பலவிதமான யோக பாக்கியங்கள் நீங்கள் அனுபவிக்கலாம். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய சாதனை நீங்கள் புரியுங்கள். சோதனைகள் வந்தாலும் அது எளிமையான தெய்வ வழிபாட்டின் மூலமாக நீங்கள் தாண்டி சாதனை புரியுங்கள். சிம்ம ராசிக்கு பத்திலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில சங்கடங்களை தரலாம். அதை தவிர்ப்பதற்கு லட்சுமி நரசிம்மருடைய வழிபாடு மிக மிக அவசியம். முடிந்தால் நவ திருப்பதி, நவ கைலாயம், திருநெல்வேலி தாமிரபரணியில் ஆற்றங்கரையில் உள்ள ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி வரலாம். சிவன் கோயில் உள்ள மேற்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் ஆடையும் கொண்டல் கடலையும் வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இந்த குரு பயிற்சியின் தெய்வ வழிபாட்டின் முக்கியமாக கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கைமேல் உண்டாக்கும். முடிந்தவர்கள் கட்டாயம் ஒரு முறை சென்று வரலாம். மேலே சொன்ன பலன்கள் அனைவரும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மொத்தத்தில் குரு பகவானுடைய பரிகாரம் தெய்வ வழிபாடு என்பது பெரியவர்களுக்கு மரியாதை தருவது, தாய் தகப்பனாரை மனம் புண்படாமல் பார்த்து கொள்வது, ஏழை எளியவர்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்புக்காக உதவுவது, பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி வருடாந்திர திதியை தருவது, ஜீவகாருண்யத்துடன் நடந்து கொள்வது, அசைவ உணவை தவிர்ப்பது போன்ற பொதுவான தெய்வ வழிபாடு மிகச் சிறந்த பலன்களை கைமேல் தரும். உள்நாட்டு தமிழர்களும் சரி, வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதை முடிந்த அளவுக்கு கடைபிடித்தால் குருவின் கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். கூடுமான அளவு மகானுடைய ஜீவசமாதியினுடைய சென்று வழிபடுவது எல்லா எல்லா நன்மைகளை கட்டாயம் உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.